ஆன்மா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அவேக்கனிங் Sakthi, that is Sally Campton அவர்கள் எழுதிய புக்கு பற்றி, அதில் உள்ள நம்மளுடைய சக்திகள் பற்றி அந்த புக்கு வாயிலாக தெரிந்து கொள்வோம். ஒரு அற்புதமான புக்கா இது நம்ம சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த புக்கு புரிஞ்சுக்கணும், இந்த சப்ஜெக்ட் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில அவேர்னஸ் தேவைப்படுது நம்மளுக்கு. நம் யார் அப்படின்னு தெரிந்து கொள்ளும் பொழுது மட்டுமே இந்த சப்ஜெக்ட் நம்மளுக்கு கரெக்டான வகையில் புரியும். That is, பூமி மேல எல்லோரும் ரூபம் நாமம் அதுல மாட்டிக்கினி இருக்கின்றோம். அதுல இருந்து வெளியே வந்து ஓப்பன் மைண்ட் இந்த சப்ஜெக்ட் புரிஞ்சுக்கணும். இதுதான் என்னுடைய அடிப்படையான ஒரு புரிதல் இந்த புக் பற்றிய. ஃபர்ஸ்ட் நம் அனைவரும் சக்தி கஷேத்திரங்கள், இதுதான் முக்கியமான பாயிண்ட். நம்மில் அத்தனை விதமான சக்திகள் உள்ளது, நிறைய விதமான சக்திகள் உள்ளது. அந்த சக்திகளுக்கு நம் பெயரை கொடுத்திருக்கிறோம். பெயர் சக்தி கிடையாது, சக்திக்கு நம் பெயரை கொடுத்திருக்கிறோம். இதுதான் கான்செப்ட். That is Saraswati அப்படின்னா வாணி, வாக்கு, பேச்சுக்கு சரஸ்வதி என்ற பேரு கொடுத்திருக்கிறோம். அதே போல இன்னொரு உதாரணம் ஜட்டர ரசம், that is ஜீர்ண சக்தி அப்படின்னு கொடுத்திருக்கிறோம். இப்படி ஒரு சக்திக்கு நம்ம பெயர் கொடுத்திருக்கிறோம். இப்போ இந்த சப்ஜெக்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. That is physical, chakras and soul powers. 3 விதமா இருக்குது. பிசிக்கல் பார்ட்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு உடல் உறுப்புகள் வருது. That is kidney, heart, இதெல்லாம் எனர்ஜி பிசிக்கல் ஃபார்ம்ல இருக்குது. செகண்ட் சக்ராஸ், இது சக்தி உடல்ல இருக்குது. That is etheric பாடியில இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சக்ரா சிஸ்டம் இருக்கு, எனர்ஜி சிஸ்டம் இருக்கு. இது கூட எனர்ஜி ஃபார்ம் தான். ஒன்னு பிசிக்கல் ஃபார்ம், ரெண்டாவது எனர்ஜி சிஸ்டமும், மூணாவது சோல் பவர்ஸ். இதான் சப்ஜெக்ட். இந்த சோல் பவர்ஸ் குவாலிட்டிஸ் ரூபத்தில் நமக்குள்ள எனர்ஜிஸா இருக்குது. இது நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேவதர்கள் அவங்க வந்து சக்தி ரூபங்களாக நமக்குள்ளே இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதுதான் ஆன்மீகம். That is தேவதர்கள் சூக்ஷ்ம ரூபத்தில் நமக்குள்ளே இருக்கிறார்கள். That is ஒவ்வொரு சக்திக்கும் சூக்ஷ்மமாய் இருக்கிற சக்திக்கு தேவதர்கள் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கோம். அவங்க பேர் கூட சொல்லிக்கலாம், அவங்க அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. அந்த சக்திக்கு இருக்கிற பேரு தெரிஞ்சுக்கலாம். That is அப்படின்னா ஸ்ரீ சக்தி, ஃபெமினைன் சக்தி அப்படின்னா அத வந்து 11 சக்திகளாக நம்ம வந்து பிரித்து பேரு வச்சிருக்கிறோம். அதுல அந்த சக்திகள் அனைவருக்கும் தேவை. ஃபெமினைன் எனர்ஜிஸ் அப்படின்னு சொன்னா கூட அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனைவருக்கும் அந்த எனர்ஜிஸ் தேவைப்படுது. That is இப்போ மாஸ்குலைன் ஃபெமினைன் அப்படின்னா என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேட்டரி ஒர்க் பண்ணணும் இல்ல கரண்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா கூட பிளஸ் மைனஸ் இரண்டு இருந்தாதான் அது கரண்டா ஒர்க் செய்து. அது போல மாஸ்குலைன் ஃபெமினைன் எனர்ஜிஸ் இருந்தா மட்டுமே மனிதன் வாழ முடியும். அதனால இதுல அந்த மாஸ்குலைன் சப்ஜெக்ட் இல்ல ஃபெமினைன் சப்ஜெக்ட் தெரிந்து கொள்ள போறோம். அதனால அந்த ஃபெமினைன் சக்திகள் பற்றி தான் இன்னைக்கு நம்மளுடைய செஷன். அதனாலதான் சிவன் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தோட இருக்கிறார். That is feminine qualities ஜென்ஸுக்கு தேவை அப்படின்னு சொல்லி, அதனால குருஜி இங்க சொன்னாரு, பார்வதிக்கு சிவன் இல்ல, சிவனுக்கு தான் பார்வதி தேவை. That is feminine energies தேவை சொல்லிட்டு இங்க கிளியரா சொல்லி இருக்கிறாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் மேல், that is ஆணுக்கு வந்து உடல் மாஸ்குலைன் இருக்கும், that is ஆண் தத்துவம் பலமா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா மென்டல் பாடி மாஸ்குலைன் இருக்கும், that is அது கூட மாஸ்குலைன். எமோஷனல் பாடி ஃபெமினைன் இருக்கும். இப்படி சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். ஒவ்வொரு பாடி ஒவ்வொரு விதமா இருக்கும். That is masculine இருக்கலாம், ஃபெமினைனும் இருக்கலாம். அண்டு ஃபிமேல் பார்த்தீங்கன்னா பாடி ஃபெமினைன், that is உடல் ஸ்திரீ தத்துவம் இருக்கும், that is சுகுமாரமா இருக்கும். மென்டல் பாடி பார்த்தீங்கன்னா ஃபெமினைன் இருக்கும், எமோஷனல் பாடி பார்த்தீங்கன்னா மாஸ்குலைன் இருக்கும். அதே போல இன்ட்யூஷன், that is உள் ஆன்மாலிருந்து வர இன்ட்யூஷன் என்பது ஃபெமினைன். இப்படி மனிதனுடைய பாடிஸ்லோவே ஃபெமினைன் மாஸ்குலைன் சேஞ்சஸ் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 11 விதமான ஃபெமினைன் எனர்ஜிஸ் பற்றிய தெரிந்து கொள்வோம். இதுக்கு 3 ரூல்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ள நடக்கிற விஷயங்களை, that is அனுபவங்கள், சென்சேஷன், அனைத்து விஷயங்களை கேட்கணும். இது ஃபர்ஸ்ட். செகண்ட் தொடணும், that is அந்த விஷயங்களை டச் பண்ணணும். தேர்ட் வந்து கவனிப்போம், that is பார்ப்பது, வாட்ச் பண்றது. இது புத்தர் அனுபசனா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதனால நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய எமோஷன்ஸ் அனைத்தும் நம்ம கவனிக்கணும். உள்ள இருக்கிற ஒரு தெய்வீக சக்திக்கு நம்ம ஒரு பெயர் கொடுத்துருக்குறோம், அதுதான் துர்கா தேவி. இப்போ அந்த எனர்ஜியுடைய லட்சணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரியர், that is போராட்டம். வாழ்க்கையில ஹார்டு சுச்சுவேஷன்ஸ் வரும், நம்மளால தாண்ட முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நம்ம போராடுற தன்மையில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள அந்த துர்காதேவி என்ற தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்றது அர்த்தம். சப்போஸ் அந்த சக்தி குறைஞ்சி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, கோழைத்தனத்தோட இருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த துர்காதேவி எனர்ஜியோட நம்ம பலவீனங்கள் ஜெயிப்பது, தேவையற்றவை விற்று கொள்றது, that is நம்ம வாழ்க்கையிலிருந்து தள்ளி விடுறது.
நெகட்டிவிட்டி இல்லாம இருப்பது. இத அனைத்தும் இந்த எனர்ஜி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், தள்ளி விட்டுடலாம். அடுத்து தடங்கள் வரும் பொழுது அவற்றை தாண்டி போறது. நம்ம தியானம் செய்தால் வெளிய உலகங்கள்ல போராடுறது கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற நிறைய பலவீனங்கள், that is விஷயங்கள் மேல, கெட்ட பழக்கங்களின் மேல, நெகட்டிவிட்டி மேல நம்மளுடைய சக்தியோட போராடி நம்மள நாம முன்னுக்கு கொண்டு போயிருவோம், ஜெயிச்சிருவோம். இதுதான் நமக்கு துர்கா தேவி சக்தி என்பது இருக்குது அப்படின்றது புரிஞ்சிடும்.